திருவடி தவ அனுபவங்கள் என் அனுபவங்கள்தான். அறுபத்தி நான்கு மனம் பூமரங் மாதிரி சிறிது தூரம் செல்லும், மீட்டும் நம்மிடம் வந்து சேர்ந்துவிடும். அறுபத்தைந்து நினைவாற்றல் மிக கூர்மையாக இருக்கும். அறுபத்தாறு சித்த மலம் அறுக்கும். அறுபத்தேழு முதல் நிலை அமுதம் உருவாகும், உடல் முழுதும் பரவும், குறிப்பாக முதுகு, கால் அடி. அறுபத்தெட்டு உறக்க நிலையிலும் விழிப்புணர்வு அளிக்கும். அது தூங்காத தூக்கம் ஆகும். அறுபத்தொன்பது எப்படி அக நிகழ்வுகள் பாரபட்சமின்றி கவனிக்கிறோமோ அப்படியே புற உலக காட்சிகள் நிகழ்வுகளையும் ஒரு பார்வையாளன் போல் பாரபட்சமின்றி நடக்கட்டும் என பார்க்கும் மனோபாவனை வந்துவிடும். எழுபது சம்ஸ்கார பதிவுகள் நீக்கும். அதனால் மோனம் கிட்டி நிட்டை கூடும். எழுபத்தொன்று வினைக்கழிவு. முதலில் சில ஆண்டுகளுக்கு தள்ளி வைத்த வினை முற்றிலுமாக நீக்கிவிடும். எழுபத்திரண்டு சாதகனுக்கு தெரியாத விஷயத்தை தனிப்பாடமாக நடத்தி தெரிய புரிய வைக்கும். எழுபத்தி மூன்று சாதகனின் விண்ணப்பத்தை சிலதை கேட்காமலே கொடுக்கும் செய்யும், சிலதை கேட்டால் தான் கொடுக்கும் செய்யும். எழுபத்தி நான்கு அசைவு ஒழிந்து வருங்கால் ஜீவன் ஆன்மாவுடன் இசைந்து செயல்படும். ஆன்மாவுடன் கருத்து ஒருமித்து நடக்கும். எழுபத்தைந்து எல்லாம் சிவமே ஆற்றுது, எல்லாம் அவன் பார்த்துக் கொள்வான். இந்த எண்ணத்தால் மனம் உடல் லேசாகிவிடும். இதெல்லாம் எண்ணத்தின் பெருமை. எழுபத்தாறு பாசம் சிறிது சிறிதாக விலக ஆன்ம சாதகன் நோக்கு பதி நோக்கி அமையும். எழுபத்தேழு முன்பு ஐம்புலன்களும் தம் விருப்பப்படி இயங்கும். இந்நிலை மாறி இப்போது நம் அனுமதி கேட்கும். எழுபத்தெட்டு தவத்தால் ஐம்புலன்களும் அட்டை கத்தி போல் வெற்றுப்புலன் போல் ஆகிவிடும். Gun without bullets. எழுபத்தொன்பது எட்டிரண்டு கூடுவதால் முகம் ஒளி வீசும், பிரகாசமாக இருக்கும். எண்பது ஒரு அனுபவம் வருமுன் சினிமாவில் காட்டப்படும் ட்ரெய்லர் டீசர் மாதிரி முன்கூட்டி காட்டி பின் அது நடத்தி காட்டும். எண்பத்தொன்று வினை நோய் தீர்ப்பதில் படிப்படியாக செய்யும். எழுபத்தைந்து சதவீதம், தொன்னூறு சதவீதம், பின் நூறு சதவீதம் என நடத்தும். எண்பத்திரண்டு தன் நிலை தரம். தன் தலைவன் நிலை தரம் அறிய உணர வைக்கும். ரெண்டுக்கும் தூரம் எவ்வளவு, தன் சக்தி திறம் இவ்வளவுதான் என உணர வைக்கும். எண்பத்தி மூன்று கற்றுக் கொடுக்கும் போதும் கூட புது புது விளக்கங்கள் கொடுக்கும், தெளிய வைக்கும். எண்பத்தி நான்கு பிரம்மம் அடைய தகுதி ஆகுமாம். ஒன்று நிகழ்காலத்தில் வாழ்தல். நாளை பத்திய சிந்தை இல்லாதிருத்தல். இரண்டு தனக்கு தேவைக்கு மேல் வைத்துக் கொள்ளாமை. மூன்று சேமித்து வைக்காமை. நான்கு இன்றைக்கு தேவை மட்டுமே சிந்தை இருப்பது. ஐந்து சரணாகதி. இந்த குணங்கள் பிரதிபலிக்கும்.
எண்பத்தைந்து தணல் ஆம் சுத்த உஷ்ணம் உண்டாக உண்டாக தவத்தால் ஊதுவதால் அந்த உஷ்ணம் பெருகியபடி இருக்கும். அது நம் மரபணுவை மாற்றும். எண்பத்தாறு சுத்த உஷ்ணத்தால் உடல் தணலாக இருக்கும் போது நடக்கும் மரபணு மாற்றத்தால் நாம் பூரணம் எனும் நிறைவை அடைவோம். பிரம்மம் பூரணம் முழுமை என்பதால் இந்த உலகப் பொருளால் கவர்ந்து இழுக்கப்பட மாட்டோம். எண்பத்தேழு சஞ்சிதம் கருமம் காலி செய்து கொண்டே வரும். இது திருவடி தவத்தின் உச்சக்கட்ட அனுபவம். எண்பத்தெட்டு பிடித்த நிறம் வண்ணத்திலிருந்து வெண்மைக்கு மாறிடும். வெள்ளை நிற பூக்கள், தயிர் சாதம் பிடிக்கும், வெள்ளை நிற ஆடை. இதெல்லாம் கீழ் பச்சை திரை விலகல் அளிக்கும் மாற்றம். சாத்வீக குணம் மேலோங்கும். ராக துவேஷம் ஒழியும். தொன்னூறு பயிற்சியின் ஒரு கட்டத்தில் நம் அனுபவமாக ராமன் சிவதனுசில் நான் இழுத்து பூட்டியதைப் போல் கண் இழுத்து கட்டியிருக்கும், செருகியிருக்கும். தொன்னூற்றொன்று காலப்பயணம் செய்யும் வல்லமை கிடைக்கும். முற்காலத்தில் நடந்தது காணலாம் நெற்றிக்கண் தயவினால்.